அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சூர்யா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது Language Development of children, அதாவது குழந்தைகளின் மொழி வளர்ச்சி. அதனுடைய படிநிலைகள் படி பார்க்கும் பொழுது குழந்தைகள் 6 முதல் 8 மாதங்கள் ஒலியை எழுப்புகின்றன. 9 முதல் 18 மாதங்கள் ஒற்றை சொல் பேசுகின்றன. அம்மா, வா, தா, நீ, இந்த மாதிரி ஒற்றை சொற்கள் பேசுகிறது. 18 முதல் 24 மாதங்கள் இரட்டை சொற்கள் கொண்ட வாக்கியங்களை பேசுதல். அம்மா, வா, நீ, தா, அந்த மாதிரி. அடுத்து 24 முதல் 30 மாதங்கள் பல சொற்களை கொண்ட வாக்கியங்களை பேசுதல். ஆனால் அவற்றில் இலக்கணம் அமைந்திருக்காது. அம்மா நானுக்கு தா அப்படின்னு, இந்த நானுக்கு அப்படின்னு எனக்கு அப்படிங்கிறத வந்து நானுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் இலக்கணம் அமைந்திருக்காது. அடுத்து 30 முதல் அதன் பிறகு அதனுடைய வளர்ச்சி ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதனுடைய பேச்சு தெளிவடைகின்றது. அதே சமயம் சொற்களை சரளமாக அது பேசுகின்றது. நன்றி, வணக்கம்.